ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நான் ஹெல்த்தியான பிஸ்கெட் செய்ய போகிறேன். இது பெரியவங்கலேருந்து சின்ன பசங்க வரைக்கும் சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. ஸோ அது வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாருங்க. இப்போ வந்து நான் வந்து 50 கிராம் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். ஸோ வந்து கோதுமை மாவில் பார்த்திங்கன்னா விட்டமின்கள், தாதுக்கள், நார்ச்சத்துக்கள், துத்தநாகம் போன்ற சத்து வந்து இதில் அதிகமாக இருக்குது. இது பக்கவாதம் நோய், இதய நோய்க்கு ரொம்ப நல்லது. ஸோ அது வந்து தடுக்கக்கூடியது இது. ஸோ உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இது வந்து நான் வந்து வறுத்து எடுத்துகிட்டு இப்போ தட்டுக்கு நான் சேஞ்ச் பண்ணிடுறேன். இப்போ வந்து நான் நெக்ஸ்ட்டு வந்து என்ன எடுத்துருக்கேன்னா ரவையும் 150 கிராம்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ரவையில் வந்து என்னென்ன நன்மைகள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ரவையில் வந்து இரும்புச்சத்து அதிகமாக இருக்குது. ஸோ விட்டமின்களும் அதிகமாக இருக்குது. இது வந்து ரொம்ப இதய ஆரோக்கியத்திற்கும் ரொம்ப நல்லது. இது வந்து நல்லா நிறைய பெரியவங்கள பசங்க வரைக்கும் சாப்பிட்லாம். ஸோ இதை வந்து ஆரோக்கிய நன்மைகள் அதிகமாக கொண்டு இருக்குது. இது பார்த்திங்கன்னா எதில் வந்து தயாரிக்கிறாங்கன்னா, கோதுமை மாவு, மக்காச்சோளம், அரிசி இதுலேருந்து வந்து ரவை எடுக்கிறாங்க. ஸோ வந்து ரொம்ப உடலுக்கு ஆரோக்கியம். இதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால பசங்களுக்கெல்லாம் நம்ம சாப்பிட கொடுக்கலாம். இது இப்போ நான் வந்து பொன்னிறமாக வறுத்து தட்டில் சேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ வந்து என்ன நான் 50 கிராம்ஸ் எடுத்திருக்கேன்னா ரேஷன் அரிசி. ரேஷன் அரிசியில் பார்த்திங்கன்னா அதிக ஊட்டச்சத்து அதிகமாக இருக்குது. ஸோ இதில் வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இது வந்து நம்ம வந்து பொன்னிறமாக இந்த வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ வந்து இதை நல்லா நான் வறுத்து எடுத்துக்கிறேன். ரேஷன் அரிசி சாப்பிட்டோன்னா ஸோ இது வந்து சர்க்கரை நோய்க்கெல்லாம் இது வந்து ரொம்ப நல்லது. இது வந்து பெரியவங்கலேருந்து பசங்க வரைக்கும் சாப்பிட்லாம். இந்த ரேஷன் அரிசியில் நிறைய சத்து இருக்குது. பெரியவங்கெல்லாம் நல்லா சாப்பிட்ருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ரென்த் இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் ரேஷன் அரிசி எடுத்து நான் வறுத்து ஸோ வந்து இதை நான் தனியாக எடுத்து சேர்த்துக்க போகிறேன். ஸோ இது வந்து ஒரு பேப்பரில் நான் வந்து சூடாக இருக்கிறதுனால பேப்பரில் வந்து சேர்த்துக்கிறேன். உளுத்தம் பருப்பு நான் வந்து உளுத்தம் பருப்பு வந்து 50 கிராம் எடுத்திருக்கேன். அதுவும் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறேன். ஸோ வந்து இதில் பார்த்திங்கன்னா என்னென்ன சத்து இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா, உளுத்தம் பருப்பில் வந்து கால்சியம், பொட்டாசியம், மேக்னீசியம் போன்ற சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இது எலும்புக்கு ரொம்ப நல்லது. எலும்பில் எதுனா நோய் வந்துச்சுனாவும் இது தடுக்கக்கூடியது. ஸோ வந்து இது வந்து எலும்பு சத்தும் இதில் அதிகமாக இருக்குது. ஸோ வந்து இது பசங்களுக்கு ரொம்ப மெலிசான பசங்களுக்கு இதில் வந்து நம்ம எதுனா செஞ்சு வடை எல்லாம் செஞ்சு தரலாம். ஸோ அவங்க ஹெல்த்தும் நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து நான் வறுத்து தனியாக ஒரு பேப்பரில் எடுத்துக்கினேன். ஸோ வந்து நெக்ஸ்ட்டு நான் என்ன எடுக்க போகிறேன்னா கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பும் பார்த்திங்கன்னா அதிக சத்தும் இருக்குது.
ஸோ இப்போ வந்து கடலை பருப்பில் பார்த்திங்கன்னா விட்டமின் இ இருக்குது, அதிக புரதச்சத்தும் இருக்குது இதில். இது வந்து தசைகளுக்கும் ரொம்ப நல்லது. கால்சியம், பொட்டாசியம், மேக்னீசியம் எல்லாமே இதில் இருக்குது. ஸோ வந்து இப்போ வந்து தனியாக வறுத்து எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன எடுக்க போகிறோன்னா முந்திரி பருப்பு. ஓகேங்களா? இதுவும் வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ முந்திரி பருப்பில் என்ன சத்து இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா செம்பு சத்து, தாமிரம், ஸோ வந்து கால்சியம் எல்லாமே இதில் இருக்குது. ஸோ இது வந்து வந்து சருமத்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ வயதான தோற்றத்தை இது தடுக்கக்கூடியது. ஸோ ரொம்ப நல்லது இது. ஸோ வந்து இது நான் தனியாக வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நான் வந்து பாதம் சேர்க்க போகிறேன். பாதம் வந்து இதுவும் சேம் பொன்னிறமாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ இதில் என்னென்ன சத்து இருக்குதுன்னு பார்க்கலாம். பாதமில் பார்த்திங்கன்னா விட்டமின் இ இருக்குது. ஸோ அதிக இதுலேயும் சத்து இருக்குது. ஸோ இது வந்து நினைவாற்றலுக்கும் நல்லது. இதுவும் சேம் சருமத்துக்கும் ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இதில் நிறைய சத்து இருக்குது, ஆனால் சொல்கிறதுக்கு டைம் இல்லை. ஸோ நான் சிம்பிளாக சொல்கிறேன். இதுவும் வறுத்து எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ வந்து நான் பூசணி விதை, ஸோ பூசணி விதையும் சேம் நான் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிறேன். ஸோ பூசணி விதையில் பார்த்திங்கன்னா விட்டமின் இ, நார்ச்சத்து, துத்தநாகம், மேக்னீசியம், ஸோ எல்லா சத்தும் இதுலேயும் இருக்குது. ஸோ வந்து இது வந்து குடல் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது. இது சாப்பிட்டோன்னா நல்லா தூக்கமும் நல்லா வரும். ஸோ இது பொடியாக பண்ணி பாலில் போட்டு கூட நம்ம போட்டு குடிச்சிட்டு தூங்கலாம். ஸோ அவ்வளோ உடம்புக்கு நல்லது. ஸோ இதுவும் நான் பார்த்திங்கன்னா பொன்னிறமாக வறுத்து நான் எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நல்லா நம்ம எல்லாமே சத்தான பொருள் மிக்ஸ் பண்ணி நம்ம எப்படி பிஸ்கெட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ இப்போ நான் வந்து லாஸ்ட்டாக நான் எடுக்க போகிறது வேர்க்கடலை. வேர்க்கடலையும் பார்த்திங்கன்னா அதிக சத்து இருக்குது. இதுவும் உடம்பு ஆரோக்கியத்துக்கு ரொம்ப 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 நல்லது. இது வேர்க்கடலையில் பார்த்திங்கன்னா vitamin E, potassium, calcium, so பாதம்க்கு ஈக்குவலாக இதுலேயும் சத்து அதிகமாக இருக்குது. ஸோ வந்து அது தனியாக வறுத்து எடுத்துக்கிறேன். ஸோ வந்து அது தனியாக அது ஆறிட்ட பிறகு அந்த தோலெல்லாம் எடுத்துடலாம். அப்புறமா வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து எல்லாமே நம்ம வறுத்து எடுத்தாச்சு. ஸோ இப்போ வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ வேர்க்கடலை மட்டும் அதை நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அது ஹீட்டாக இருக்கிறதுனால அந்த தோலை எடுத்துகிட்டு அப்புறமா அது தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ வந்து இப்போ வந்து இது அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து எவ்வளோ மாவு மாதிரி சூப்பராக அரைச்சிருக்கு. ஸோ வந்து இது வந்து நான் கம்மியாக தான் போட்டேன், பட் ஃபுல்லாக வந்துட்டுருக்கு. ஸோ வந்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து கோதுமை மாவும் ரவையும் ஸோ வந்து ஒரு தட்டில் நம்ம எடுத்துருந்தோம். இப்போ வந்து இதோடு சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவையும் சேர்த்து அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ வந்து இதில் வந்து நல்லா சத்து இருக்குது. இது பசங்களுக்கு, பெரியவங்க எல்லாம் சாப்பிட்டோன்னா நல்லா உடம்பு ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இது. ஸோ இந்த மாதிரி நம்ம செஞ்சு நம்ம வீட்டில் வச்சிட்டோன்னா ஸோ டெய்லி நம்ம சாப்பிட்லாம் இந்த மாதிரி. ஸோ வந்து இதில் வந்து இன்னும் நான் என்ன ஆட் பண்ண போகிறேன்னா, ஸோ இதில் வந்து நான் வந்து ஆட் பண்ணுற பொருள் வந்து ஸோ சர்க்கரை, white sugar 50 gram, brown sugar 50 gram. Already நம்ம வேர்க்கடலை வந்து வறுத்து எடுத்துருந்தோம். ஸோ அதுவும் சேர்த்து நான் இதில் அரைச்சிக்க போகிறேன். இது சேர்த்து அரைச்சி நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா மாவு மாதிரி நல்லா அரைச்சாச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம அரைச்சிட்டு அதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு என்ன சேர்க்க போகிறோன்னா பால்கோவா. பால்கோவாவும் நான் 50 கிராம் எடுத்திருக்கேன். இது வந்து நான் அப்படியே சேர்க்க போகிறதில்ல. இதில் பால் வந்து நான் மிக்ஸ் பண்ணி நல்லா கொஞ்சம் அரைச்சிட்டு சேர்க்க போகிறேன். ஏன்னா அப்போ தான் சீக்கிரமாக பேசுகிறதுக்கும் நல்லா இருக்கும் நம்மளுக்கு. ஸோ அதனால் நான் வந்து பால் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு ஸோ வந்து மிக்ஸி ஜார்லேயே அதை கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஸோ வந்து நம்ம இது பால்கோவா நம்ம சேர்த்தோன்னா அது கொஞ்சம் பிசையறதுக்கு லேட் ஆகும். ஸோ அதனால் ஸோ இது வந்து அரைச்சி எடுத்தாச்சு. ஸோ இதுவும் அந்த மாவோடு சேர்த்து நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணிவிட்டு இந்த மாவும் இந்த பால்கோவா அண்டு இது வந்து நான் தண்ணி போட்டு நான் பிசைய மாட்டேன். ஃபுல்லாக மில்க்லேயே போட்டு நான் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இது எல்லாமே நல்லா நான் வந்து மில்க்லேயே போட்டு நல்லா பிசைஞ்சிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம மில்கில் போட்டு மில்க்லேயும் பார்த்திங்கன்னா நல்லா சத்து இருக்குது, ஊட்டச்சத்து அதிகமாக இருக்குது, உடம்பு ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா அது வந்து இந்த மாதிரி மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிறதுனால அது வந்து ஒரு 20 மினிட்ஸ் நம்ம அப்படியே வச்சுட்டு அப்புறமா பார்த்திங்கன்னா ஸோ இந்த மாதிரி பாதி எடுத்துக்கணும். பாதி எடுத்துட்டு நல்லா அந்த ரொட்டி அந்த கட்டையில் தேய்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி அதில் எடுத்துட்டு ஸோ அதில் வந்து அந்த ரொட்டி மாதிரி நம்ம ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் கொஞ்சம் நார்மலாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து நான் ஒரு மூடி போட்டு கட் பண்ணி பிஸ்கெட் மாதிரி கட் பண்ணிக்கிறேன். பிஸ்கெட் அளவுக்கு இது வந்து ரொம்ப எனக்கு பெருசாக தெரியுது. ஸோ அதனால நான் வந்து வேறு மூடி போட்டு கொஞ்சம் இதை விட சின்ன இதில் நான் கட் பண்ணிக்க போகிறேன்.
இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குது. அந்த ஷேப் பாருங்கள், சூப்பராக இருக்கானா. பட் ஆனால் இது எனக்கு ரொம்ப பெருசாக தெரியுறதுனால நான் வந்து வேறு மூடி போட்டு நான் நல்லா இதை விட சின்னதாக எனக்கு வேணும். ஸோ அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா வேறு மூடி போட்டு நான் கட் பண்ணிக்க போகிறேன். இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, ஆனால் திக்னஸ் இவ்வளோ தான் இருக்கணும். ஓகேங்களா? அப்போ தான் அந்த பிஸ்கெட் மாதிரி அந்த இதுவாக வரும். ஸோ இப்போ வந்து நான் சின்ன மூடி போட்டு நான் எடுத்துக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம இந்த பார்த்திங்களா இந்த ஷேப் வந்தால் போதும். ஓகேங்களா? ஸோ இந்த ஷேப்பில் வந்துச்சுன்னா போதும். ஸோ இப்போ வந்து எல்லாமே நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இப்போ வந்து நான் மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வந்து ஆன் பண்ணிவிட்டு, ஸோ வந்து எண்ணெய், ஓகேங்களா, தேவையான அளவு எண்ணெய் அதில் வந்து ஊற்றிட்டு கடையில் கொஞ்சம் சூடான பிறகு ரொம்பவும் ஹீட்டும் ஆகக்கூடாது, ரொம்பவும் இதுவும் இல்லைன்னா அது வந்து கொஞ்சம் பிஸ்கெட் இதுக்கு வராது. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம வந்து அது வறுக்கணும். அப்போ தான் வந்து அது வந்து பிஸ்கெட் கன்சிஸ்டன்சிக்கு வரும். ஓகேங்களா? ஸோ இன்னொன்று ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். இப்போ என்னென்னா, இப்போ வந்து நிறைய வந்து ஆன்லைனில் வந்து ஜாப் வந்து பெரிய பெரிய யூடியூபர்கள், ஸோ நிறைய பேர் வந்து ரெஃபர் பண்ணுறாங்க. இந்த மாதிரி கேப்சல் ஒர்க் பண்ணுங்கள், டேட்டா என்ட்ரி ஒர்க் பண்ணுங்கள், ஆனால் அதில் வந்து ஃபீஸ் கட்டணும், அது சொல்ல மாட்டிருக்காங்க. பட் ஆனால் அவங்க ரெஃபர் மட்டும் பண்ணுறாங்க, அந்த லிங்க் கொடுக்குறாங்க, மொபைல் நம்பர் கொடுக்குறாங்க. நம்ம போயிட்டு பார்த்தோன்னா அதில் போயிட்டு நம்ம வந்து சரி நம்ம வீட்டில் இருக்கிறதுனால சம் பீப்புள்ஸ் வந்து வீட்டில் இருப்பாங்க, ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாம். ஸோ அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒர்க் பண்ணால் சம்பாதிக்கலாம். இப்போ பசங்களையும் பார்த்துட்டு அவங்களால வெளியும் ஒர்க் பண்ண போக முடியாது. ஸோ அதனால் நம்ம வீட்டில் ஒர்க் பண்ணலான்னு சொல்லிட்டு இவங்களெல்லாம் நம்பிட்டு அதில் போயிட்டு அவங்க ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களும் 300 கட்டுங்க ஸ்டார்டிங் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நெக்ஸ்ட்டு அவங்க அவ்வளோ ஈஸியாக அவங்க யோசிக்க மாட்டிருக்காங்க. இவ்வளோ ஈஸியாக ஒர்க் கொடுத்துட்டு நான் எப்படி சேல்ரி போடுவாங்கன்னு யோசிக்க மாட்டிருக்காங்க. 300 கட்டுங்கன்னு சொல்கிறாங்க. அந்த ஒர்க் எதுனா சின்ன மிஸ்டேக் ஆச்சுன்னா, இல்லைன்னா அவங்க எதுனா பண்ணிட்டு கூட பின்ன 3000 கட்டுன்னு சொல்கிறாங்க. எதுக்குன்னு கேட்டால் நம்ம லாஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு வந்து நம்ம ட்ரைனிங் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன ட்ரைனிங் பண்ணுவாங்க அது எனக்கு தெரியல. பட் எல்லாம் ஃபேக்கு, யாருமே நம்பாதீங்க. எல்லாமே ஃபேக்கு. ஆன்லைன் ஒர்க்கு, கேம்ஸ் எல்லாம் ஃபேக்கு, யாருமே நம்பவே நம்பாதீங்க.
ரெஃபர் பண்ணுறாங்க இல்லைங்களா பெரிய பெரிய யூடியூபர். ஸோ அவங்களையும் நீங்கள் வந்து அவங்க ரெஃபர் பண்ணுறதும் நீங்கள் நம்பாதீங்க. அவங்களே 6 month, 5 month, 7 month work பண்ணிவிட்டு அப்புறமா ரெஃபர் பண்ண சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபேக்காக கொடுக்குறதுனால எல்லாருக்கும் ப்ராப்ளம். ஸோ ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம வந்து வறுத்து எடுத்தாச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பிஸ்கெட் கன்சிடேஷனுக்கு வந்துச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி பிஸ்கெட் மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். இதெல்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஸோ டெய்லி நம்ம சாப்பிட்லாம். பசங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். இது ரொம்ப இதுவும் இருக்காது, நல்லா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. ஏன்னா இதில் இருக்கிற பொருள் எல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ரென்த்தானது. ஸோ உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப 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 நல்லது இது. இது மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. ஓகேங்களா?